வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 12/6/5126 நாள் 28/09/2025 ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், அனைவருக்கும் இனிய ஸ்ரீ சாரதா நவராத்திரி 7ஆம் நாள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி அம்மனுடைய ஆசீர்வாதங்கள். இன்றைய தினம் ஸ்ரீ சாரதா நவராத்திரி விசேஷத்தில் 7வது நாள், அதாவது சப்தம தினம்னு பேர். இந்த சப்தம தினத்தில் ஆரம்ப நாள் முதல் சங்கல்பம் செய்து கொண்டு எங்களது கிரகத்திலே லோகக்ஷேமத்திற்காக சாட்சாத் தயாகுணம் கொண்ட ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி அம்மனுக்கு முதல் வீடியோவில் சங்கல்பமும், இரண்டாவது வீடியோவாக லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை, துருசிரி அர்ச்சனை ஆகியவற்றை செய்து அனைவருக்கும் தினந்தோறும் நமது சேனலிலே ஒளிபரப்ப கொண்டு வருகின்றோம். மற்றொரு விசேஷம் இன்றைய தினம் என்னவென்றால், இந்த அர்ச்சனையிலேயே புரட்டாசி மாதம் இரண்டாவது ஸ்திரவாசரம் சனிக்கிழமை அலமேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமிக்கு ஆவாகனம் பண்ணி அவருக்கு பூஜை, அதுவும் இன்னைய பதிவில் அனைவருக்கும் பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு 2:25 வரை மரண யோகம். ஆகவே நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு 2:25 வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை செய்யக்கூடாது. ஆனால் நான் ஸ்ரீ சாரதா நவராத்திரி பூஜைக்கு இந்த மரண யோகம் கணக்கில்லை. அம்பாளுக்கு பூஜை செய்யலாம், அதில் எந்த தவறும் இல்லை. எந்த கோவிலுக்கு ஒன்றா போகலாம், தாராளமாக செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் 12/6/5166 நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 28/9/2025. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:05. அயனம் தட்சிணாயினே. ருது வருஷ ருத்து. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் பிறகு கிருஷ்ணபட்சமாக தேய்பிறையாகவும் இருக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீஜ மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி 15 நாழிகை 6 வினாடி, நண்பகல் 12 மணி 7 நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இந்த பிரபஞ்சம் முழு இன்றைய சிராத்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சுகராரிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஸ்வீஜ மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தம்யாம் சப்தமி திதி. தங்கள் குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம், அதாவது துலா மாசத்தில் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும்.
ஏதோ புரட்டாசி மாதமாச்சே, நீங்கள் என்ன ஐப்பசி மாதத்துக்கு இருக்கிறத சொல்கிறீங்களே அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் ஏற்படும். வாஸ்தவமான சந்தேகம். வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், சிரார்த்த திதிக்கு மட்டும், மற்ற விசேஷங்களுக்கு அதே மாதம்தான், சிரார்த்த திதிகளுக்கு மட்டும் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்று மறுதினம் பிரதமை திதியை முதல் மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கின்றது. அந்த மறு தமிழ் மாதத்தை தான் சிரார்த்த திதிக்கு நாம் கடைபிடித்து கொள்ள வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பானுவாசரை, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் 50 நாழிகை 49 வினாடி, பின்னிரவு 2 மணி 25 நிமிடம் வரை. அதன் பிறகு மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் புரட்டாசி மாதத்தில் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் பின்னிரவு 2 மணி 25 நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் ஸ்ரீ சாரதா நவராத்திரி 7ஆம் நாள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரிக்கு பூஜை. இன்றைய ராகு காலமானது மாலை 4 மணி 35 நிமிடம் முதல் 6 மணி 5 நிமிடம் வரை. யமகண்டமானது நண்பகல் 12 மணி 5 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 35 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3 மணி 5 நிமிடம் முதல் மாலை 4 மணி 35 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நள்ளிரவு 12 மணி 7 பின்னிரவு 2 மணி 25 நிமிடம் வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு 2 மணி 25 நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராசிரமம். அபவரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6 மணி 43 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 17 நிமிடம் வரை சந்திராசிரமம். அபவரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1 மணி 17 நிமிடம் முதல் இரவு 7 மணி 51 நிமிடம் வரை சந்திராசிரமம். அபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7 மணி 51 நிமிடம் முதல் பின்னிரவு நள்ளிரவு 2 மணி 25 நிமிடம் வரை சந்திராசிரமம். கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2 மணி 25 நிமிடம் முதல் திங்கட்கிழமை அன்று காலை 8 மணி 54 நிமிடம் வரை சந்திராசிரமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, நன்னா இருங்கோ.